ஆ சொல்லுங்கண்ணே.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஏனே உளுந்து வடை சுடலான்னு சொல்லி உளுந்த பருப்பு தாங்கன்னு ஊற வைக்க போகிறேன்.
ஆ ஆ உளுந்தா?
ஆ
ஆ ஓகே.
இனிப்பு உளுந்து இனிப்பு உளுந்து வடை செய்ய போகிறேன்.
ஆ ம்
ம் இது வந்து ஒரு டம்ளர், இதில் ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
ஆ ஒரு மூணு முறை கழுவிக்கலாம் கண்ணே.
ம்
ஒரு மூணு முறை கழுவி போட்டோம்னு வச்சுக்க நல்லாயிருக்கும்.
ம்
ஊற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஒரு வடை வந்து நல்லா இருக்குது.
ம் ம்
நல்லா மெது மெதுன்னு வடை வருங்கண்ணே.
ம்
ம் அவ்வளோதாங்கண்ணே, அலசிட்டேன்.
ம்
இப்போ வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்தா அவ்வளோதான்.
ம்
ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து அரைச்சி நம்ம சுடலாம்.
ம்
சரி. ஆ சொல்லுங்கண்ணே.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ம் இதை ஊற வச்சங்களா உளுந்தம் பருப்பே, இதை இப்போ நம்ம போட்டு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம்.
ஆ ம் ம் ஓகே, அரைச்சிட்டு காட்டு.
ம் சரி. ஆ சரி, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ம் ம்
சரி. ம் கொஞ்சம் இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம்.
ம் இப்போது இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு மாவு. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. சட்டியும் வந்து அடுப்பில் வச்சாச்சு, இரும்பு சட்டி.
சட்டி நேரம் வைக்கலாம், கோணை வச்சுக்கிறேன். ஒரு பாஞ்சு தான் வைப்பாங்களா?
மாவெல்லாம் ரெடியாக வச்சாச்சா?
வச்சாச்சு வச்சாச்சு.
உட்காரு. சட்டி காஞ்சிருச்சு.
காஞ்சிச்சு காஞ்சிச்சு.
ஆ நல்லா பத்த எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நீ எண்ணெய் என்ன எண்ணெய் தெரியுமா?
ம்
பாரு எப்படி எண்ணெய், நம்ம ரேஷன் கடை எண்ணெய் பாரு எப்படி இருக்குதுன்னு,
ரேஷன் கடையில் வாங்கின எண்ணெய்,
எப்படி கொல கொல கொலன்னு இருக்குது பாரு.
பாம் ஆயில், இதை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காயட்டும்.
இதில் தான் நம்ம இன்னைக்கு வந்து
ம்
இன்னைக்கு உளுந்த வடை தள்ளி சுட போகிறேன்.
ம்
ம்
ம் எண்ணெய் நல்லா உருகி நல்லா காயணும்.
ம்
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே அந்த பாத்திரத்துக்குள்ளே இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வடைங்கள்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இப்படியே ஒன்று ஒன்றா எல்லா வடையும் போட்டு நம்ம பொரிக்கணும். பாருங்க, இப்படி நல்லா வேகணும். ஓ, திரும்ப மாட்டேங்குது இது. ம் இப்படி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது பொரிச்சதெல்லாம் எடுத்து எடுத்து இதில் வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் காட்டுறோம்.
ம்
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு.
ம்
எல்லாம் ஆல்மோஸ்ட் செஞ்சு முடிச்சாச்சுங்க.
ம்
ம்
பாரு எவ்வளோ நல்லா இருக்குது. இயற்கையாக்கும் இந்த காற்றோட்டத்துக்கும் இந்த செடியெல்லாம் இருக்கிறதுக்கும் நல்லா இருக்குது.
ம்
இடமே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
ம்
ம்
ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
அப்படி பார்க்குறேன்.
ம்
சுவையான உளுத்த வடை சூப்பராக இருக்குது பாரு.
ம்
மெது மெது மெதுன்னு இருக்குது.
ம் இனிப்பு உளுந்து வடை
ம் சூப்பராக இருக்குது என்ன உளுந்த வடை.
சூப்பராக இருக்கா? ம் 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 ஆ
ரொம்ப நாள் ஆகி போச்சு உளுந்த வடை சுட்டு. நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்படி மாலை நேரத்தில் இந்த மாரி செஞ்சு சாப்பிட்றது ஒரு நல்லா இருக்குது.
ம் ம் தோட்டத்தில் இருந்து முன்னாடி செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம்.
ம்.